திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 111வது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய 22வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. அறிந்திடு சுமைகளால் அவனிப்பேருடல் நெறிந்திட சேடனும் நெளிந்து நீங்கிட தெரிந்திடும் போர்கள் சேன் அளவும் சேரலால் விரிந்திடு கதிர் சுலாம் மேரு ஆயவே. அறிந்திடு சுமைகளால், இவ்வாறு வந்து அறுக்கப்பட்ட உழவர்கள் அறுத்து குவித்த அந்த நெற்கட்டுகளின் சுமையை பார்த்தால் அவனி பேருடல் நெறிந்திட, அங்கே அந்த நெற்கதிர்களினுடைய பாரத்தால் நிலமகள் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியினுடைய உடல் நெறிந்தது. நிலமகளினுடைய உடல் நெறிந்து போகும் அளவிற்கு அதிக எடையுள்ளதாக அந்த நெற்குவியல்கள் இருந்தன. சேடனும் நெளிந்து நீங்கிட, அங்கே அந்த பூமியை தன்னுடைய தலையிலே தாங்கி இருக்கக்கூடிய ஆதிசேடனும் பாரம் தாங்காது விலகிட, தெரிந்திடும் போர்கள் சேனளவும் சேரலால், அங்கே இவ்வாறு உருவாக்கப்பட்ட அந்த நெற்கதிர்கள் மலை போல குவிக்கப்பட்டிருந்ததனால் வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த நெற்குவியல்களால் விரிந்திடு கதிர் சுலாம் மேரு ஆயவே, சூரியனுடைய கதிர்கள் நேரடியாக வந்துகின்ற சிறப்புமிக்க மேருமலையைப் போல அவை உயர்ந்து இருந்தன அந்த நெற்கதிர் குவியல்கள் என்று. நெல் மலையாக பூமியே தாங்க முடியாத அளவிற்கு பாரமுடையதாகவும் விண்ணளவு சென்று முட்டக்கூடிய அளவிற்கு நிறைவாகவும் அந்த நெற்போர்கள் இருந்தன என்று அங்கைய வளத்தை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.